பதினோரு பத்து மணி கரெக்டாக. அண்ணா நகர் எப்படி இருக்குது பாருங்கள், டிராஃபிக்கை பாருங்கள். வண்டி மூவே ஆகலை காரு.
ஆமா,
இந்த பார்த்தீங்களா கடைகளை பார்த்தீங்களா, கோரா ஃப்ரூட்ஸ்ன்ட்டான். எவ்வளோ கடைகள் பாருங்க, மக்கள் அலமோதுது இந்த சாப்பாட்டுக்கு, அப்படி கூட்டம். சரி இன்னைக்கு இதை பார்க்கலாம் தான் வந்தேன். எம்மா எவ்வளோ பைக்குங்க. பெட்டிக்கடை
இதுல எந்த பக்கம் பார்க்கிங்னு தெரியல.
பதினொன்று நாற்பது ஈக்காட்டு தாங்கல்ல பாருங்க. நைட்டு எவ்வளோ ஒரு டிராஃபிக்கு, பகல் மாதிரி இருக்கு. இப்படி பார்த்ததே இல்லைங்க. சரி நீங்களும் எல்லாரும் பார்க்கட்டும் தான் போ, அப்படியே எடுத்துடுறேன் வீடியோ. பகல் மாதிரி தான் இருக்குது, ஆனால் என்னென்னா லைட்டு வெளிச்சம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இது நைட்டுன்னு. கத்திப்பாறை அங்கே கடைகளும் இருக்குது பார்த்தீங்களா ஃபுல்லாக. சரி அதையும் அப்படியே காட்டிடுவோம் உங்களுக்கு. நம்ம எப்போ சமையல்களையே பார்ப்போம். இன்றைக்கி செஞ்சதை பார்க்க போகிறோம், சமையல் செய்கிறத கடைகளை. எவ்வளோ காருங்க.
பன்னெண்டு.
பதினொன்று ஐம்பத்தஞ்சு மணி கரெக்டாக பன்னெண்டாக போகுது. ஃபுல் இடமே இல்லை கார் பார்க்கிங்க. கடைகள் ட்ரெஸ்ஸு கடை கூட இருக்குது இங்கே நைட்டு.
என்னப்பா இவ்வளோ ஃபுல்லா? ஏ மில்கி வே இருக்குப்பா. வண்டி எங்கேயா விட்டுட்டு தான் வரணும். இப்போ திருப்பி இது எக்ஸிட் போதா?
பார்க்கிங் மூணு வாட்டி சுற்றிட்டு இப்போ தான் பார்க்கிங் இடம் கிடச்சி உள்ளே வரோம். கார் பார்க்கிங் கூட அவ்வளோ ஃபுல்லுங்க. பன்னெண்டு மணிக்கு கடையை பாருங்க கூட்டத்தை. ஆ ஆ வாங்கிடலாம் வாங்கலாம். மில்கி வே ஐஸ் சாப்பிட போகிறேன் பன்னெண்டு மணிக்கு.
எல்லா கடைகளும் இருக்குது. வளையல், கிளிப்ஸு ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீஸு, சுடிதார், சுடிதார்ஸு எல்லாமே இருக்குது. ஆயில் can எல்லாம் இருக்குது. இரவு பன்னெண்டு மணிக்கு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், ஜே ஜே ஜேன்னு. ட்ரெஸ்ஸஸ் கடை, சின்ன குட்டீஸ்ங்க எவ்வளோ வந்திருக்குங்க. சென்னையில் இருக்கும், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பாருங்கள் இதை. கத்திப்பாரா கீழே ஜியோ பிரம்மா ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்கும் அந்த கடை. பொம்மை கடையும் சூப்பராக இருக்குது எல்லாம். அம்மா அம்மா கூட்டம் கூட்டம் சூப்பர் கூட்டங்க. பன்னெண்டு மணிக்கு சனிக்கிழமை அதுவும். உண்மையாகவே ஜாலியாக இருக்குது இதெல்லாம் பார்க்க, புது அனுபவம் எனக்கு. பொரிச்ச பரோட்டா கடையும் இருக்குது. அமுல் இருக்கு. அமுல் ஐஸ் தான் சாப்பிட்லான்னு பார்க்குறேன். என்ன செம்ம கூட்டம். பொரிச்ச பரோட்டாக்கு கூட்டம் அப்படியே அலமோது லைனில் நிற்கிறாங்க. நான் எனக்கு ஒரு கோ அமுலில் ஒரு கோன் வாங்கியிருக்கேன். சாப்பிட்டு நான் அப்படியே நடக்கணும், டயர்டாகி போச்சு. அமுல் ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட அப்படியே இழுக்குது. மேலே அங்கே பிரிட்ஜு நைட்டில் மூடிடுறாங்க. பைக்கில் போகிறவங்க மட்டும் போகிறாங்க, கார் போகாது, இப்படி கீழே தான். இப்போ எல்லாம் முடிச்சுட்டு கத் அண்ணா நகர் கத்திப்பாரெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே எங்கள் ஏரியாவுக்கு வந்தாச்சு. மணி ஒன்று பத்து ஒன்று பத்து. உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.